This video is sponsored by SBO Digital Marketing. இது ஒரு online part time job. House wifes, school, college students யார் வேணாலும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு கிராமத்தில் முனிவரும் அவங்களோட சீடர்கள் நிறைய பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சீடர் மட்டும் ரொம்ப சோகமாகவும் ஏதோ ஒரு யோசனையிலேயே இருந்துகிட்டு இருந்தார். இவருக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த முனிவர் வந்து இந்த சீடரை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு கடல் இதை கடந்து ஆற்றை கடந்து போகிற மாதிரி இருக்குது. அப்போ சீடர்கிட்ட சொல்கிறாரு முனிவர், சீடரே நீ வந்து இந்த ஆற்றை கடந்து வரணும், நீ பத்திரமா இந்த ஆற்றை கடந்து என் பின்னாடியே வா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் நின்றுட்டுருக்கான். அப்போது ஒரு பெண்மணி வந்து அவசர அவசரமாக வர்றாங்க. முனிவரே, என்னை எப்படியாவது இந்த இதை கடந்து கொண்டு போய் என்னை அந்த சைடு கரையில் விட்டுருங்க, என் குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதனால நான் அங்கே போயே ஆகணும், என்னால் இதை கடந்து போகவும் முடியல, தண்ணி வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு, எனக்கு உதவி செய்யுங்க, உங்கள் தோள் மேலே வச்சு கூப்பிட்டு போவீங்களா அப்படின்னு அந்த பெண்மணி முனிவரை கேட்குறாங்க. அந்த முனிவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி தோளில் வச்சு கொண்டு போய் அந்த கரைக்கு அந்த சைடு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சீடனுக்கு வந்து ஒரே யோசனை, என்னடா முனிவர்னால் வந்து பெண்களை தொடுறதோ இல்லை எந்த பற்று இதெல்லாம் இல்லாமல் தானே இருக்கணும், அப்படி தானே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, ஆனால் இவர் என்னடான்னா இந்த பெண்மணியை தோளில் வச்சு தூக்கிட்டு போயிருக்காரு, இது என்ன அப்படின்னு இவனுக்கு ஒரே குழப்பமாகவே இருந்திருக்கு. கடையை கடந்து போய் கொஞ்ச நேரம் அதை யோசிச்சுட்டே இருந்துட்டு திரும்ப கேட்குறான், முனிவரே எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மாதிரி நம்ம வந்து சீடர்கள் அப்படின்னாவே நம்ம எல்லாரும் வந்து எந்த பெண்மணியும் தொடாமல் அவங்களுக்கு எந்த இதுவும் பண்ணாமல் தானே இருப்போம், ஆனால் நீங்கள் என்ன அந்த பெண்மணியை தோளில் வச்சு தூக்கிட்டு வந்திருக்கீங்க, அதனால எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது, அப்படி பண்ணலாமா, அது தப்பு இல்லையா அப்படின்னு அந்த சீடர் கேட்குறாரு. எனக்கு வந்து அதனோட பாரம் வந்து குறைஞ்சிருச்சு, அந்த பெண்மணியை தூக்கிட்டு வந்த பாரம் வந்து கடற்கரையில் இறக்கி விட்டதும் குறைஞ்சிருச்சு, ஆனால் அதை நீ யோசிச்சுட்டே வந்து இன்னும் அந்த பாரத்தை சுமந்துட்டு வர்ற, இது தப்பு கிடையாது, நம்ம ஒரு அவசரத்துக்கு செய்யறது உதவி தான், நான் அந்த இறக்கி விட்டோன்னையுமே அதை பற்றி மறந்துட்டேன், ஆனால் நீ யோசித்து யோசித்து நீ வழியில் இருந்த நிறையா விஷயங்களை பார்க்காம அனுபவிக்காமல் வந்துட்ட. இந்த நம்ம வரும்போது மயில்களெல்லாம் ஆடிட்டு இருந்துச்சு, பறவைகள் தண்ணி குடிச்சுது, அந்த வழியாக அப்படியே நிறைய மரங்கள் எல்லாம் இருந்துச்சு, பறவைகள் தண்ணி குடிச்சிட்டு பறந்து போச்சு ஜாலியாக, அந்த மாதிரி நிறைய இயற்கை காட்சிகள்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் நீ அதை எதுவுமே கவனிக்காமல் அனுபவிக்காமல் ஒரே சிந்தனையோடையே யோசிச்சுட்டே இங்கே வந்துட்ட, இதெல்லாம் நீ அனுபவிக்க மறந்துட்ட.
அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, வாழ்க்கையில் வந்து எது நடக்குதோ அதை பார்த்து அனுபவித்து சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு பழசை யோசித்து இது இப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த நன்மையுமே கிடைக்காது. இருக்கிற வாழ்க்கையை நம்ம அனுபவிக்காமல் இழந்துட்டு தான் நிற்போம் அப்படின்னு அந்த சீடருக்கு புரிய வைக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவருக்கும் புரிஞ்சுது, இது அவருக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையிலேயும் அதுதான். எது நடக்குமோ அது நடக்க தான் செய்யும். நம்ம அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். ஐயோ இப்படி நடந்துருச்சே, இது இப்படி அப்படின்னு நம்மளாம் ஒரு கற்பனை பண்ணி யோசிச்சுட்டு அதுக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த லைஃப்பில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். நம்ம வாழ்க்கையும் ரொம்ப வந்து சோகமாக தான் இருக்கும். எல்லாமே பாசிட்டிவாக நினச்சி போயிட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்.